தனியாக இருக்கிற பதநீரை வச்சு எரிச்சு எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆரோக்கியமாக ஒரு பானம் குடிக்கணும்னு சொன்னால் பதநீர் ஒன்று தான் இருக்குது. இளநீ பதநீர்.
கல்லா மாறாமல் தான் இந்த முதல் ஒழுகைக்கே கருப்பணியை தான் ஒழுகும்.
ஆ ஸ்னோ மாதிரி இருக்குது, பனி மாதிரி இருக்குது.
பழைய காலத்தாக்கள் இது சோ பழஞ்சோறுகளோட சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். ஆனால் நாங்கள் சாப்பிட்றேல.
நாங்கள் பந்தல் போட்டுருக்கிறோம்.
ஆ இதை தான் பார்க்குற ஆசையாக இருக்குன்னு இங்கே பாருங்க. அழுது அழுது வீடியோ எடுக்கணும் இதான்.
வாழ்க்கை நாடகமா?
ஓகே, அடுத்த இன்னொரு அண்ணா வந்து நிற்கிறார் பாருங்க. இப்போ பதநீர் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. சரி பானி. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பண்டத்தரிப்புலாம் நிற்கிறேன். குறிப்பாக கீரிமலை ரோட் பண்டத்தரிப்புலாம் நிற்கிறோம். என்னத்துக்கானு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டத்தரிப்பில் பனை வெள்ள உற்பத்தி விற்பனை நிலையம் இங்கே வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்கட்டி, அந்த பனங்கட்டி என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் பார்த்தீங்கன்னா பனங்கட்டி செய்யணும். கனவை தேடி திருவிங்க, கலப்படம் இல்லாத பனங்கட்டி எங்கே பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அந்த வேலை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பனங்கட்டி எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். பட் இங்கே கடை ஒன்றும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்து வேண்டிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் உள்ளுக்க போகிறோம். உள்ளுக்க போய் இந்த பனங்கட்டி என்ன முறையில் செய்யணும், அதாவது ஆரம்பத்துலேருந்து முடியும் மட்டும் என்னென்ன முறையில் செய்யணும், இது என்ன விலையில் விற்பனை செய்யணும், வேறு என்னென்ன பொருட்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாம் காட்டிக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே பதநீரும் விற்பனைக்கும் இருக்குது. அதாவது இப்போ பதநீர்னு சொல்லி கனவை யோசிக்கணும், அது தம்பி கல் தானே அப்படின்னு சொல்லி, கல் இல்லை, கல்லுக்கும் பதநீருக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. அதாவது சுண்ணாம்பு அந்த முட்டியில் அந்த எடுப்பினம் தானே, அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்ணாம்பு பூசினா அது பதநீராக மாறிடும். சுண்ணாம்பு பூசா விட தான் கல். கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் விரைக்கும், ஆனால் அந்த பதநீர் பசங்க விரைக்காது. அந்த வகையில் இப்போ பதநீருமே இருக்குது. அதில் நாங்கள் வண்டி குடிச்சுக்கொள்ளலாம். ஒரு ஆரோக்கியமான பானம், அதை நான் குடிச்சும் காட்டிக்கொள்கிறேன். நான் வலிமையாக குடிக்கிறேன் என்ன சொன்னால் குடிக்கணும் குடிகாரன்னு யோசிச்சுட்டாங்க. அதாவது இந்த பதநீர் குடிக்கிறோம் இங்கே வந்து ஆரோக்கியமாக கணவர் வண்டி குடிச்சு கொண்டெல்லாம் இருப்போம். அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களே, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பனங்கட்டி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது விஷயம் இந்த கற்பனி. இது கற்பனி என்ன சொல்கிறது? கற்பனி என்ன, அதாவது பதநீர் என்ன? ஓகே, பதநீர் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிகட்டி ஊற்றினோம். என்ன சொன்னால் அதுக்குள்ள சில சின்ன சின்ன பூச்சியெல்லாம் நிற்கும் என்ன, அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடிகட்டி ஊற்றினோம் பாருங்க.
சுண்ணாம்பு பூசினா தானே பதநீர் என்ன சுண்ணாம்பு பூசாட்டி கல்லா மாறிடும் என்ன?
ஓ ஓ கல்லா மாறி கல் கல்லா மாறாமல் தான் இந்த முதல் ஒழுகைக்கு கருப்பணியை தான் ஒழுகும்.
ஓகே. பனங்கட்டி ஆ ஆ ஆ
சரியா? கல்லா மொதிக்காம தான் சுண்ணாம்பு பூசுறது.
ஆ சரி சரியா.
முதல் ஒழுகுக்கே கருப்பணியா சூட்டடியை தான் ஒழுகும்.
ஆ ஓகே.
இந்த கல்லா மாறாமல் தான் சுண்ணாம்பு பூசி கொண்டு வந்து சேருவாங்க.
இது தாராக்கான அளவுகள் பார்க்குறதுக்கான இழக்கிறீங்களா என்ன?
ஓ அழகாக இருக்கும்.
அப்படியே இதுக்குள்ள வடிச்சு ஊற்றினோம், திருப்ப மரத்தை வடிச்சு இதுக்குள்ள ஊற்றினோம். அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். ரசிகரன்.
ஓகே. நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் என்ன வேலை செய்றீங்க இங்கே?
நான் சீவத்தொழில்.
சீவத்தொழில். ஓகேண்ணா.
ஆ ஓ
இப்போ நீங்கள் வளமையாக இங்கே வந்து கொடுப்பீங்களா? இப்போ நீங்கள் அந்த பதநீர் தானே கொடுக்குற நீங்கள்?
ஓ கல்லும் எடுக்கிறோம், பதநீரும் எடுக்கிறோம்.
இப்போ நீங்கள் எடுக்கிற நீங்கள் ரெண்டும் எடுக்கிற நீங்கள் இங்கே வந்து பனங்கட்டிக்காண்டி பதநீர் மட்டும் தான் கொடுப்பீங்களா அப்படியா?
ஆ ஓ ஓ பதநீர்.
ஆ ஓகே. இது என்ன மாதிரி எடுக்கிறீங்களா அண்ணா பதநீர்?
இது வந்து நாங்கள் பனையத்தை வேலை செய்து
ஆ
ஒழுக்க கண்டு முட்டி போட்டு பேந்து ரெண்டு நாளைக்கு அதை கல்லாகும்.
ஆ
கல்லாயினால க கல்லை எடுத்து ஊற்றிட்டு பேந்து சுண்ணாம்பு பூசுவோம்.
ஆ ஆ
இப்போ பாலையில் ஒழுக்கு விளையக்க கல்லாக தான் ஒழுகும்.
கல்ல தான் வரும்.
உள்ளுக்கு விளையக்க தான் கற்பனையாகும் சுண்ணாம்பு.
ஆ இப்போ பாலையிலேருந்து வாரது கல்ல தான் வரும். இல்லை சுண்ணாம்பு பூசினா போல தான் அது
கல்லாக தான் வரும். சுண்ணாம்பு பூசினாலும் அந்த ஒழுக்கு சுண்ணாம்புக்குள்ளே முட்டிக்குள்ளே சுண்ணாம்பு இருக்கும்.
பட்டு பட்டு.
அதில் விழுந்த உடனே தான் கல் க கற்பனையாகும்.
ஆ ஓகே. நான் நினச்சது கருப்பணி தான் விழும், அதுக்கப்புறம் தான்.
இல்லை இல்லை இல்லை, கல்லாக தான் ஒழுக்கு விழும் வாழையில்.
ஆ அது சுண்ணாம்பு பூசாட்டி கல்லாவே இருக்கும்
அது க க சுண்ணாம்பு பூசாட்டி கல்லாக தான் இருக்கும்.
இருக்கும் என்ன?
ஓ ஓ
ஓகே. இங்கே வந்து கொடுக்குறேன் நீங்கள். ஓகே. ஒரு நாளைக்கு சும்மா எத்தனை லிட்டர் எடுப்பீங்களா அண்ணா?
நல்ல வேணும்னு சொன்னால் பத்து லிட்டர் எடுக்கலாம்.
பத்து லிட்டர் எடுக்கலாம்.
ஓ ஓ.
ஆ ஓகே. டெய்லி இங்கே வந்து கொடுப்பீங்களா என்ன? ஆ சரி சரி. இந்த பனங்கட்டி செய்கிற முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்துலேருந்து முடிய மட்டும் உங்களுக்கு படிமுறையாக காட்டிக்கொள்ளும், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையிலேயே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வித கலப்படமும் இல்லாத பனங்கட்டியை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நான் கேரண்டி. என்ன சொன்னால் வளமையாகவே கூட வெளிநாட்டுக்காரர் எல்லாமே இங்கே வந்து வேண்டிட்டு போகிறது அந்த அளவுக்கு அந்த சொல்றது எந்த வித கலப்படமும் இல்லாத பனங்கட்டியால் அது என்ன முறையில் செய்யணும்னு சொல்லி காட்டிக்கொள்ளணும்னு பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவது படிமுறை பார்த்துருப்பீங்க நீங்கள். இதில் அந்த வடித்து அந்த பதநீரை ஊற்றிருப்பேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளுக்க பாருங்க என்ன முறையில் இருக்குன்னு சொல்லி அந்த ஊற்றப்பட்ட அந்த பதநீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாங்கிக்க வந்து இருக்குது பாருங்க. இந்த நுறுநுறையாக இருக்குது பாருங்க, பார்க்க அந்த ஒரு ஸ்னோ மாதிரி இருக்குது, பனி மாதிரி இருக்குது. இந்த ஓகே. அடுத்த இன்னொரு அண்ணா வந்து நிற்கிறார் பாருங்க. இப்போ பதநீர் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. எல்லாமே பதநீர் தானே அண்ணா? ஆ ஆ ஓகே. மொத்தம் எத்தனை லிட்டர் அண்ணா உலகம் சேர்த்து?
இது எழுபத்தஞ்சு கிட்ட.
எழுபத்தஞ்சு லிட்டரா? ஆ ஓகே.
எழுபத்தஞ்சு போத்த.
எழுபத்தஞ்சு போத்தலாம். சரி சரி. இது சின்ன இருக்கா பூக்கலாம் அண்ணா? பனையின் இதா? ஆ ஓகே. எல்லாமே வெறும் அதில் முதலாவது படிமுறை வடிக்கிறது. அதுக்கு வந்து பிறகு நுரை அடிக்கணும் பாருங்க. நுரை கட்டாயம் வருமா எல்லாத்துக்கும்?
இதோ வரும்.
ஆ ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சொன்னால் அதுக்குள்ள வடி வச்சு திருப்ப இந்த பகுதியில் இன்னொரு ஒரு வடி ஒன்று செய்யணும் பாருங்க. அதே ஒன்று மஞ்சளாக இருக்கு, ஒன்று வெள்ளையாக இருக்கு.
பின்னர்
பின்னேரம் தான் கொண்டு விடியவான்.
ஒன்று பின்னீர் தான், ஒன்று விடியவான். ஆ சரி சரியா. இது எவ்வளோ வேணும் ஒரு லிட்டருக்கு இப்போ நீங்கள் கொடுக்க நீங்கள்?
என்ன விலைக்கோ நாங்கள் எங்களை எங்களை நூறுரூவா.
ஓ இஞ்சி ஓ நூறுரூவாண்ணே. ஓகே சரி. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதலாவது படிமுறை வடிக்கணும். வடித்த அந்த பதினெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால அந்த ஹோல்கள் வருது பாருங்க. இந்த எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த பனி நூற மாதிரி கிடக்கு பாருங்க. அந்த வடிச்சாங்க ஊற்றி கொண்டிருக்கெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பனி இந்த வாசம் வந்து கொண்டிருக்குது அப்படியே. அடுத்த படிமுறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, இதில் வந்து அந்த திருப்ப இன்னொரு வடிகட்டு முறை ஒன்று செய்யணும் பாருங்க. இது என்னத்துக்கானு சொன்னால் அந்த பதநீரும் குடிக்கிறதுக்காண்டி விற்பனை செய்யணும். அந்த விற்பனை செய்கிற பதநீரை பார்த்தீங்கன்னா வடிகட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. ஒரு துணி கொண்டு வச்சு வடிகட்டி பாருங்க. வந்தால் சொட்டு சொட்டு சொட்டா அப்படியே ஒழுகி கொண்டிருக்குது. அது வந்து காய்ச்சறது ஒன்றுமே இல்லை பாருங்க. இந்த அப்படி வடிகட்டினதை திருப்ப இருக்க வடிகட்டி அப்படி குடிக்கிறதுக்காண்டி பயன்படுத்தினோம் பாருங்க. அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர் என்ன?
வணக்கம், என் பேர் ஞானசீலன்.
ஓகே அண்ணா, இந்த பனங்கட்டி உற்பத்தியை பற்றி சொல்லுங்க அண்ணா. இந்த படிமுறை என்னென்ன?
இது வந்து நாங்கள் அங்கத்தவர்கிட்ட கருப்பணி கொள்வனவு செய்கிறோம். தம்பி உண்டா?
ஆ ஓகே. இந்த முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதாவது பதநீர் என்ன?
அங்கத்தவர் கருப்பணி கொண்டு வர்றார். ஓ, இது பதானி
ஆ ஓகே. அதை வந்து முதலாவது விஷயம் வடிகட்டணும் என்ன?
இப்படி கிடங்கும்.
ஆ
அந்த பூச்சியல் கஞ்சல்கள் போகாமல் நாங்கள் இதை வடிச்சு எடுக்கிறோம்.
ஆ ஓகே. இந்த பனையிலேருந்து அதை திறந்து தான் இருக்கிறது, அதால் பூச்சிகள் அது வரலாம் என்ன?
ஆ, திறந்தா பூச்சியல்
ஓகே
அங்கத்தை விட கொள்வன செய்த கருப்பணியை நாங்கள் இந்த சாடிக்கை விட்டு வச்சுக்கிறோம்.
ஓகே.
விட்டு வச்சுட்டு மோட்டர் மூலம் நாங்கள் ஃபேனுக்கு பம்ப் பண்ண போகிறோம்.
ஃபேனுக்கா?
ஆ ஆ இந்த மூன்று அடுப்பு கிடக்கு எங்களுக்கு.
எங்கே அங்கேயா?
இதிலே உண்டு, அங்கே உண்டு, அங்காலே உண்டு.
ஆ மொத்தம் மூணு அடுப்பு இருக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு ஆறு அடுப்பு இருக்கா?
ஆ, மூன்று ஆறு அடுப்பு கிடக்கு. இது அப்படியே மோட்டரால் பைப்புக்கு வந்து இந்த இதுக்கு விட்டுருக்குறாங்க.
இப்போ அந்த பைப்பால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த டேங்குக்கு வரும் என்ன?
அந்த டேங்கிக்கு வந்து ஹீட் பண்ணுவோம்.
ஆ ஆ எவ்வளோ நேரம் ஹீட் பண்ணணும் அண்ணா இது?
ஹீட் பண்ணுறது ஒரு முக்கால் மணி விட ஹீட் பண்ணுவோம்.
ஆ
ஹீட் பண்ணி வந்தால் சுண்ணாம்பு நிற்கிறதுக்காக சூப்பர் பேட்டை ஸ்ப்ரெட் பாவிச்சு கலந்து போட்டு, சூப்பர் பாஸ்பேட் பாவிச்சு கலந்து போட்டு சரியான அந்த அடைவுத்தன்மை வந்த வச்சு இதுக்கு அள்ளி ஊற்றுவோம்.
சூப்பர் பாஸ்பேட். ஆ ஆ இதுக்குள்ள ஊற்றுவீங்க?
இதுக்கு இதுக்கு அள்ளி ஊற்றின வச்சு அப்படியே தெளிஞ்சு அடைஞ்சு கீழே மண்டி வரும்.
ஆ ஆ ஓ
இந்த ஆங்கிள் இருக்கல்லோ, இது கீழே மண்டி வரும், மேலேருந்து தெளிவு நிற்கும்.
ஆ
பிறகு தெளிவை கீழே மண்டி எடுத்து மண்டி கீழே ஊற்றி போட்டு மேல் தெளிவை அங்காளி பேனுக்கு பெப்பால் இழுத்து விடுவோம்.
ஆ திருப்ப இன்னொரு இதுக்குள்ள
இப்போ இன்னொரு கல் இழுத்து விட்டு தான் பேருந்து எரித்து பானி வாரத்துக்காக நூற்றி அஞ்சு பாய் மட்டும் எரிக்கும்.
எடிக்கணும். ஆ அது எவ்வளோ நேரம் ஆகும் கிட்டத்தட்ட? அது நாலு மணி நேரமாக ஆகும்.
அது ஒரு நாலு மணி தேலும் செல்லும். அவ்வளோ எரிஞ்சு பத்தோணும்.
ஆ
ரெண்டா எட்டு போத்தல் கருப்பணிக்கு ஒரு போத்தல் பானி தான் வரும்.
ஆ
இப்போ அவ்வளோ தூரம் எரித்து பத்த பண்ணுவோம்.
ஆ இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ லிட்டர் வருமாண்ணா?
இதுக்கு முந்நூற்றி இருபது போத்தல் வரும்.
ஆ இதுலேருந்து எவ்வளோ பணம் கட்டி எடுக்கலாம்?
பனங்கட்டின்னா பன்னெண்டால பிரித்து பார்க்கணும்.
ஆ இருபத்தி ஆறு சுமார்
ரெண்டு ஆ இருபத்தாறு இருபத்தாறு கிலோ வரும்.
இருபத்தாறு கிலோ. அதான் முந்நூற்றி இருபது போத்தல இருபத்தாறு கிலோ தான் பனங்கட்டி வரும்.
இருபத்தாறு கிலோ. ஆ
ஆ இது வந்து இந்த pandatharippuன்னு சொன்னாலும் தெரியும் என்ன பனங்கட்டி ஃபேமஸ்.
ஆமாம்.
அதுவும் எந்தவித கலப்படமும் இல்லாத ஒரு பனங்கட்டி என்ன?
நாங்கள் ஃபஸ்ட் டைமே பொஸ்பர் விட்டுருக்கிறோம்.
ஆ
ஃபஸ்ட் டைமே பொஸ்பர் விட்டுருக்கிறோம்.
ஓ
அது வந்து ஒவ்வொரு நாங்கள் விடுறதை பொறுத்து ஒவ்வொரு கலரில் வரும்.
ஆ
இது வந்து நல்ல நல்ல தெளிவான நல்ல கலரில் இருக்குது.
ஆ
இதை நாங்கள் வந்து பொஸ்பேர் ஒரு அளவுக்கு நாங்கள் விடுறதுண்டா நோம்பு நம்மளாக அப்படியே இருக்கும், பொங்குற தன்மை இருக்கும் பாருங்கள்.
ஆ ஆ விட்டோன்னு போங்குமா கொஞ்சம் என்ன?
லைட்டாக, ஆமாம் லைட்டாக பாருங்கள், நார்மலாக பொங்குற தன்மை இருக்குல்ல.
ஓ
இதுண்ட வந்து நாங்கள் எங்களை சுண்ணாம்பு தவிர்த்து போகிற அளவு மட்டும் இப்படி இருக்கும். எங்களுக்கு ஒரு ஒரு அளவு தெரியும். இந்த அளவில் எடுத்துகிட்டு அந்த கிளாஸ் இருக்குது தானே, அந்த கிளாஸில் வச்சு எடுத்து பார்ப்போம். நாங்கள் கிளாஸில் வச்சு நார்மலாகவே கிளாஸில் வச்சு நாங்கள் எடுத்து பார்க்கும்போது அரை உரையிறோமோ அந்த சுண்ணாம்புன்ற வீதம் தெரியும்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு உள்ள மாதிரி வந்து இது செட்டில் இதுக்கு வந்து செட்டில் எங்கே விடுவோம்.
அப்படியே அதுக்கு விடுவீங்களா என்ன?
இதை பாருங்க, நோம்பு
ஆ
இதை பாருங்க.
வடிஞ்சிருக்கேன் அப்படியே வடிஞ்சு தெரியுது தானே?
ம் சுண்ணாம்பு மட்டும் பாருங்க, கீழே தவிர்த்து இதாக இருக்கும் பாருங்க.
ஆ மற்ற என்ன அந்த ஒரிஜினல் பனங்கட்டி வந்து ஒரு கயிறுத்தன்மை ஒன்று இருக்கும் தானே?
ம் ஓ லைட்டான கேத்தன்மை இருக்குது, நார்மலாகவே இருக்கும். சும்மா லை ஆகாண்டு இல்லை, ஓரளவுக்கு கேத்தன்மையாக இருக்கும்.
இருக்கு வேணே.
எங்களை வந்து ஒரிஜினலாக செய்யப்படுற பனங்கட்டி தான் வந்து.
மற்ற அந்த க பனங்கள்ல அந்த கலப்படங்கள் செய்கிறவங்களானே, அதுக்கு வந்து மாக்கள் சேர்க்கணும்னு சொல்கிறதானே, அது அப்படியா?
அது தெரியல தெரியல
சரி என்னண்ணே. அடுத்து நீங்கள் இதில் பார்த்தா தெரியும் பாருங்க, எந்த வித ஒரு எதுவுமே இல்லைண்ணே, கலப்படம் எந்த எதுவுமே இல்லை, அப்படியே வாரது அப்படியே டிரெக்டாக.
கலப்படம் எதுவுமே இல்லை. தனியாக வர்ற தனியாக இருக்கிற பதநீரை வச்சு எரிச்சு எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ நான் நீங்களே பார்த்து நான் முழுமையாக காட்டிடுவேன் உங்களுக்கு. ஆரம்பத்துல முடிவு மட்டும் காட்டுறோம், எந்த வித கலப்படமே கலக்கல. நான் அது நானே நேரடியாக பார்த்து தான் இருக்கிறேன். வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருளை வேண்டி கொண்டு போகலாம், என்ன நம்பி வேண்டலாம்.
ம்
இந்த பாருங்க, இப்போ கொதிச்சா அப்புறம் அந்த வடிகட்டுறதுக்காண்டி அதுக்குள்ள ஊற்றி நம்ம பாருங்க, அந்த அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பானி காய்ச்சல் இது வேலை நடந்து கொண்டு இருக்கு பாருங்க. இந்த இவ்வளோ ஆவி போகுது, போக போக பார்த்தீங்கன்னா வத்தி வத்தி இந்த பானி வந்து கொண்டிருக்கேன்னு பாருங்க. அந்த இறுதியாக பனங்கட்டி இல்லாமல் அடிச்ச பானி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காய்ச்சின அந்த பானியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்கட்டி அச்சுக்குள்ள அப்படி நம்ம பாருங்க. பாருங்க அப்படியே. அடுத்தது இது சதுர அச்சு என்ன, சதுர கட்டி, அது அந்த சதுரம் பார்ப்பீங்க அந்த சதுர அச்சுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்ச்சின பானியை அப்படின்னா இந்த பானி ஒரு அண்ணன் விட விட பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மட்டத்துக்கு வலிச்சு கொண்டு நம்ம. இது எத்தனை கிராம் வரும் அண்ணா ஒரு கட்டி?
இது கால் கிலோ வரும். இருநூற்றி முப்பத்தஞ்சு கிராம். இது தொட்டு கால் கிலோ
ஆ, கால் கிலோ கிட்ட வரும் என்ன? ஓகே,
அஞ்சு கிராம் பத்து கிராம் கூடு குறை.
கூடி குறையும் என்ன? இறுகாமல் அப்படி விடணும் என்ன? இந்த ஒரு பதத்துக்கு மேலே இறுகிடும், அது இறுக முதல் விடணும் பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கால பார்த்தீங்கன்னா பனங்கட்டி அந்த சதுர அச்சுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிச்சு கொண்டிருக்கணும், அதாவது வடிச்சு ஊற்றி கொண்டிருக்கணும். அப்படி இஞ்சால பார்த்துச்சுன்னா இஞ்சால தாச்சியில் ஒரு சிறிய அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால சின்ன அச்சுகளுக்காண்டி இந்த பாருங்க கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த இந்த குறிப்பிட்ட அளவு பானி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன அச்சுகளுக்காண்டி இஞ்சால தனியாக ஒரு இடத்துல காய்ச்சி கொண்டிருக்கணும். இது இஞ்சால காய்ச்சப்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கு முதலே பார்த்தீங்கன்னா காய்ச்சி எடுத்தாச்சு. அப்படி இஞ்சால பாருங்க, இஞ்சால அக்கா பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சி எடுத்தது எல்லாமே அந்த அச்சுகளுக்கு போட்டு கொண்டிருக்கா பாருங்க. இது ஒரு ஒரு இந்த கட்டி எவ்வளோ கிராம் வருமாக்கா?
இருபத்தஞ்சு கிராம் இருபது கிராம் வரும்.
இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் வரும் என்ன?
இதை விட கொஞ்சம் குறைய விட்டோம்னா ப பதினஞ்சு கிராம் அப்படி நிற்கும்.
பதினஞ்சு கிராம் நிற்கும் என்ன? இங்கே ரெண்டு அளவு தானே என்ன? ஒன்று வட்டம் ஒன்று சதுரம், ரெண்டு அச்சு தானே என்ன?
ஓ அந்த சதுரம்
ஓகே, இந்த பாருங்க, இதை தான் பார்க்குற ஆசையாக இருக்கு என்ன? இங்கே பாருங்க, அப்படியே போட்டு போட்டு வச்சதுல எல்லாமே இருக்கு. இந்த எப்படி இருக்குண்டு பார்க்கவே ஆசையாக இருக்கு. இதை எப்போ கலட்டுவீங்களுக்கு அந்த அச்சில இருந்து?
இது காஞ்சிது இல்லை, இந்த காஞ்சி இந்த சூடு இருக்குத்தானே, அந்த சூட்டுக்கும் காஞ்சிடும்.
உடனே காஞ்சிடும் என்ன? ஓ, சுட்டுக்கே உடனே இதாண்டிடும் என்ன?
ம்
இந்த வச்சிருத்தானே ஆக்சுவலாக சும்மா விடலாமா அப்படியே?
சும்மா விடலாம். கொஞ்சம் கலட்டுறது கொஞ்சம் இதாக இருக்கும், கல கஷ்டமாக இருக்கும்.
ஆ
எண்ணெய் போட்டோம்னா தட்டை உடனே விழும்.
ஆ ஓகே ஓகே. இந்த ஆக்சுவலி கொஞ்சம் எண்ணெய் பூசி வைக்கிறது என்ன?
ஓ அச்சுக்குள்ளே எண்ணெய் போடுறோம்.
எண்ணெய் பூசி வச்சிங்கன்னு சொன்ன ஆ எடுக்கிறதுக்கு இலவாக இருக்கும் என்ன?
ஓ அப்படியே தட்டை கொட்டு படுக்கும், கஷ்டப்பட்டு தட்ட தேவையில்லை.
ஆ ஆ இந்த தொத்தல் மாதிரி கிடக்கு. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ நாள் வேலை செய்கிறீங்க நீங்கள்?
நான் ஒரு பத்து வருஷம்.
பத்து வருஷமாக செய்கிறீங்க. ஆ ஓகே ஓகே. இப்போ என்ன, இப்போ நீங்கள் சின்ன பனங்கட்டி ஊற்றுறீங்களா?
இது சின்ன வட்டம்.
வட்டம் என்ன?
ம்
ஓகே, இப்போ சொல்லுங்க வணக்கம். இது என்ன மாதிரி காய்ச்சல சின்ன இதில்?
இது வந்து அங்கேருந்து பானி தருவினம்.
ஆ
அந்த பானி தாஜிலே வைக்கிறது.
காய்ச்சி வைக்கிறது.
ஓ வச்சு இதுக்கும் பதம் எடுக்கும்.
இதுக்கும் பதம் அடிக்கணும். ஆ
ம் இதுக்கும் பதம் எடுத்து டெம்பரேச்சரை பார்த்து பதம் எடுக்கணும். எங்களுக்கு நாங்கள் இப்போ மீட்டர் ரோல் பார்க்காம எங்களோட நெடுவரம் தண்டினபடியாக எங்களுக்கு அனுபவங்கள்
அனுபவம் அனுபவத்தால் நீங்கள் இது பண்ணுவீங்க என்ன?
இது என்ன
ஆ ஓகே. கிட்டத்தட்ட எத்தனை லிட்டர் இது காய்ச்சுறீங்க அன்றைக்கு?
இது நாங்கள் கேனால் விடுறபடியாக ஒரு எட்டு இப்போ கேனால் விட்றாண்டா அளவு இல்லை.
ஆ
இப்போ போத்துற அளவு விட்றாண்டா அறுநூற்றி அறுநூற்றி இருபத்தஞ்சி மில்லியன் போத்தல், அந்த பானி போத்தல் இருக்குது தானே, அதால் விடுற நாங்கள்.
ஆ
அது வந்து ஒரு ஏழு கிலோ அப்படி வரும்.
ஆ ஏழு கிலோ வரும் என்ன?
பதினஞ்சு போத்தல் விடுவோம்.
ஆ
பதினஞ்சு போத்தல், சில நேரம் பதினாலு, சில நேரம் கூட வேணுமென்றாலும் பதினாறு போத்தல் விடுவோம்.
ஆ சரி சரியா
அப்படி விட்டால் எட்டு கிலோ ஏழு கிலோ அப்படி வரும்.
வேறு என்ன? ஆ சரி சரி. இந்த வேறு அக்கா விட்டு கொண்டு இருக்கா.
மற்ற கூடவும் விட்டு அடிக்கிறாது.
ஆ கஷ்டம் என்ன?
அடி அடிக்கிற கஷ்டம்.
ஆ
இருந்தாலும் இந்த நேரம் செல்லும் காஞ்சி தர.
ஆ இது எல்லா சீசனுக்கும் பனங்கட்டி செய்வீங்களா வருஷத்தில்?
ஓ, வருஷமெல்லாம் இதுதான்.
ஆ ஆ இந்த மழை காலம் கூட அந்த
இது கருப்படி செய்ய மாட்டோம், ஸ்டொக்கில் வைப்போம் பானியை.
பானி ஸ்டோக்கெலாம் பதப்படுத்தி வைப்பீங்களா என்ன?
பதப்படுத்தி வச்சா வந்து பிறகு அந்த சீசன் முடிய எடுத்து எடுத்து அடிப்போம்.
அப்புறம் அந்த சீசனுக்கு செய்யலாம். ஆ சரி சரியா. இந்த பாருங்க, அந்த அக்கா விடுறதை பார்க்க தான் ஆசையாக இருக்கு. இந்த அதில் பாருங்க, இந்த அந்த அளவாக விடுறீங்களா என்ன?
ம்
அவ்வளோதையும் அனுபவம். ஓகே.
நான் முதல் ஸ்டார்ட்லேயே அங்கால நின்று இஞ்சால வந்தது.
அங்கே நின்று வாங்குறீங்களா?
கல்லடைப்புக்கு தான் முதல் ஸ்டார்டில் நின்றாங்க.
ஆ மற்றது இங்கே அந்த கல் அடைக்கிறதும் இருக்கு என்ன போத்தில்?
அது இருக்கு. புதன்கிழமை தான் நான் அடைப்பினேன்.
ஆ அது போத்தில் அந்த கல் அடைக்கிறது என்ன?
அது போத்தில் அடைக்கிறோம்.
அடிச்சு எங்கே வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இல்லை இங்கே தானே?
இங்கே தான் விற்கிறேன், எங்களோட கிளையில் விற்கிறேன்.
ஆ போத்தல் கல் தவின்னு சொன்னால் அதுவும் வேண்டிக் கொள்ளாம என்ன?
அது புதன்கிழமை வந்தால் தான் அதை எடுக்கலாம்.
புதன்கிழமை மட்டும் வீடியோ எடுக்கணும்டா.
ஓ, நம்ம புதன்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ சரி சரியா. ஓகே. அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைப் லைனால் பாருங்க, அப்படியே இந்த அந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரத்தில் ஒரு பாத்திரம் மட்டும் இருக்கும். அந்த பாத்திரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த பதநீர் கருப்பணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடிக்கொண்டிருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த இடத்துல நின்று எடுக்கிறது சரியான கஷ்டம். என்ன சொன்னால் அந்த அளவுக்கு நிறைய அடுப்பு இருக்குது, அதாவது புகைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கு. அதை தாண்டி தான் எடுத்துக்கொண்டிருக்கோம். உங்களை பார்த்தாலே தெரியும். அழுது அழுது வீடியோ எடுக்கணும் தான்.
வாழ்க்கை நாடகமா.
கண்கலங்கிய சங்கர் பிஜிஎம் போடுங்க, பேக்ரவுண்ட் சாட். இது பாருங்க, இப்போ இதை போட்டுட்டு நம்ம இந்த இந்த ஃபேன் போட்டாச்சு. இப்போ அடுப்பு எப்படி எரியுதுண்டு, இந்த அடுப்பு நல்லா எரியுது. இந்த அப்படி அச்சில் இருக்க பனங்கடியில் பார்த்தீங்கன்னா தட்டினோடனே வேறு தானே.
ஓ,
ஓகே ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது. பாருங்க பாருங்க, கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த அச்சிலிருந்து எடுக்கப்பட்ட பனங்கட்டிகள் எல்லாமே இதில் இருக்குது பாருங்க. அதை பார்க்கவே அந்த க்யூட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. இந்த குட்டி குட்டி அச்சுகள் எல்லாமே பாருங்க. இறக்குன அப்புறம் உடனே விடல என்ன காய விடணுமா ஆற விடணும்?
பதத்துக்கு அடிப்போம்.
அடிச்சு பதத்துக்கு அடிக்கணும்.
கேக்கு கடிக்கிற மாதிரி கேக் அடிப்போம்.
அடிச்சு அப்படியே
கேக் அடிப்போம்,
அதே மாதிரி
அடிக்கணும்.
அதே மாதிரி அடிக்கணுமா? இது வந்து இறக்கின உடனே அப்படியே அச்சுக்களை ஊத்துறையில் அந்த அடிச்சு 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 கேக் அடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சா அந்த பதம் ஒன்று எடுக்கணும் என்ன?
பதம் காஞ்சி வேற இந்த அச்சி அந்த பதத்துக்கு சுரண்டி போட்டு விடுவோம்.
ஆ காஞ்சி வர ஒரு பதம் ஒன்று வரும். ஆ சரி சரியா.
இந்த அதை அதை எடுத்து
பாருங்க எவ்வளோ வேலைகள் இருக்குன்னு.
இந்த கடை எப்போ திறக்கிறீங்களாக்கா?
வணக்கம். கிழமையில் ஏழு நாளும் திறப்போம்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வேறு நேரம்.
அரை நேரம் மட்டும்.
ஓ எட்டரை ஒன்பது மணியில இருந்து ஒன்றரை அப்படி அது மட்டும்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி மட்டும்? ஆ ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.
ம் எட்டரை திறந்து பின்னீரம் அஞ்சரை மட்டும் திறப்போம்.
மற்ற நாளில் எப்படி எத்தனை மணி திறப்பீங்க? ஆ அஞ்சு நேரம் போட்டுவீங்களேன். ஓகே. உங்கள்கிட்ட அந்த பனங்கட்டி தான் முதல்ல மீன்.
ம் இது இப்படி இருக்குது.
அதில் பனங்கட்டில் என்னென்ன பனங்கட்டி இருக்குது? அதாவது இந்த அச்சு இந்த பனங்கட்டி என்ன, இது என்ன விலை?
இது ரெண்டு ரெண்டு ஒரே விலை தான்.
அஞ்சூற்றி
கால் கிலோ அஞ்சூ அஞ்சூறுரூவா இங்கே.
ஆ
மற்றது இதுவும் ஒரே தரம் தான். ஆனால் இந்த உழைக்கிற ஓலா காசு வர்றபடியால் இது கிலோ ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ஆ
வெயிட் ஓ வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி விலை வரும்.
கிலோ ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ஆ ஆ இது வந்து அஞ்சூற்றி எழுபது ரூபா. இஞ்சி அஞ்சூறுரூவா என்ன அந்த விற்பனை.
ம்
இப்போ கடை கொடுக்குற விலைக்கே சொல்லுவீங்க என்ன, ஹோல்சேல்ஸ் விலையில எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
இது வந்து கால் கிலோ அஞ்சூறுரூவாண்ணே, அஞ்சூற்றி எழுபது ரூபா, இஞ்சி அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
இதுவும் அப்போ அதே விலை தானே? இது சதுர கூட்டானே?
ம்
ஓகே. மற்ற ஓலை கூட்டான் கிலோ
கிலோ ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நூறு.
பொருள் எல்லாம் ஒன்று தான். அந்த உழைக்கிற ஓலை காசுமா அதில் பேலன்ஸ் பண்ணி வர்றதால அதுக்கு அப்படி நூறுரூவா கூட.
ஆ நூறுரூவா கூட வரும் என்ன. மற்றது இஞ்சால புழுக்கொடியில் இருக்கானே, இது என்ன விலை பேக்கெட்?
ம் இது கால் கிலோ முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஆ
ரெண்டு முறையே ப்ரைஸ் தான்.
ஆ முந்நூறுவா.
கூட எடுத்தால் முந்நூறுரூவா போடுவோம். நிலைமைக்கு ஏற்ற மாதிரி விலை மாற வரும்.
ஆ விலைகள் நாங்கள் பர்சன் இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மூன்றாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் எடுக்கிறோம். இன்றைய நாளுக்குரிய விலைகள்லாம் நான் சொல்கிறேன். சில நேரம் சில நேரம் ஆறு மாதம் கழிச்சும் பார்ப்பீங்க, சில அந்த நேரம் விலைகள் கூடலாம் என்ன இந்த சீசனும்.
பனங்கட்டிக்கு விலை கூடாது, உள்ள தரமாக தான் இருக்கும். இந்த புழுக்கொடியல் நிலைமைக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஆ இது ஆஃப் சீசனில்
எல்லா சீசனும் ஒரே விலையாக தான் இருக்கும்.
ஒரே விலை தானே?
ம்
ஆ ஓகே ஓகே சரி சரி. பட் இந்தியாவில் பசங்க அந்த கச்சா நெல்வாக்கள் மற்றது அதுகள் எல்லாமே.
அது தரம். இந்த யாழ்ப்பாணத்தில் நல்ல ப்ராடக்ட் உள்ள சாமான்கள் கொஞ்சம் எடுத்து போடுறோம். இந்த பவானி, இந்த கச்சான், எள்ளுருண்டை, கச்சான் அல்வா, இந்த அப்படி மற்றது.
ஆ கச்சான் எள்ளுருண்டை கச்சா நெல்வா. ஆ அதெல்லாம் இல்லை. உள்ளூர் உற்பத்தியிலும் கொஞ்சம் இருக்கானே.
ஓ
மற்றது இந்தியாவில் இருந்தா அதுக்குள்ளே வேணுங்க நீர் முள்ளி என்னக்காங்க?
சரி, அது ஆயுர்வேத மூலிகை சாமான்கள் எடுத்து காட்டுறேன்.
ஓ அதையும் காட்டுங்க.
இது நல்ல மோர் மிளகா வடகம், கையால் இந்த இதை ஊர்லேயே செய்த நல்ல வேப்பம்பூ வடகங்கள் அப்படி இருக்கு.
ஆ வடகம் என்ன? வேப்பம்பு வடகம் நானூற்றி இருபது ரூபா. மோர்மலாக நானூற்றி இருபது ரூபா.
இல்லை இல்லை, அதெல்லாம் அடித்த விலையிலேருந்து குறைய தான் விற்கிறோம். மோர் மிளகா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நூறு கிராம்.
ஆ அடிச்சு ஆ
இது நூறு கிராம் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, நானூற்றி இருபது ரூபா அடிச்சிருக்கு மோர் மிளகா.
ஆ அடிச்ச விட குறைவு தானே என்ன? மற்ற அந்த உள்ளூர் உற்பத்தி அது பானி பிராண்டை காட்டுங்கக்கா.
பானிப்பு நாட்டெல்லாம் பனை சார்ந்த பொருள் எல்லாம் அங்கடை தான்.
எங்கடா இது உங்களோட தானே என்ன?
ஆ இது பானிப்பு பனாட்டை வட்டி சின்ன சின்ன வட்டி அதுக்கு பனம்பானி விட்டு எள்ளு மிளகா சீரகம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு.
பானி பெனாடு. ஆ ஆ
இனிப்பு முறைப்பும் இருக்கும், சாப்பிடலாம். சோ பழைய காலத்தாக்கள் இது சோ பழஞ்சோறுகளோட சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். ஆனால் நாங்கள் சாப்பிட்றேன், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன என்ன சத்து இப்போ ஆரோக்கியம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வருத்தத்துக்கு நல்ல சொல்லுவாங்க.
ஓ இந்த ம் இது வருத்தங்களுக்கு இல்லை, எல்லாம் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணுமெண்டா இதை சாப்பிடலாம் நல்லா.
இது என்ன வருத்தத்துக்கு நல்லா சரியா? அதான் ஆரோக்கியத்துக்கு சாப்பிடலாம் என்ன.
ஆ
ஆ ஓகே. வேறு என்னென்ன இருக்காக்கா? வேறு வேறு அந்த புழுக்கொடியில்
மற்ற இந்த ஆயுர்வேத மூலிகை மருந்துகள் இருக்கு. இப்போ தூதுவளை, நீர்முள்ளி, துளசி,
ஆ ஆ ஆ இதுகெல்லாம் இருக்கு. நன்னாரி பானம், நிறைய விஷயங்கள் இருக்கானே. இதெல்லாம் இந்த கிட்டத்தட்ட உங்களுக்கு என்னென்ன அந்த ஆரோக்கியமானதுகள் தேவையோ அதெல்லாம் வந்து வேண்டிக் கொள்ளலாம் என்ன. துளசி தேநீர் இதுகள் எல்லாமே இருக்கானே.
மற்ற மூலிகை வடகங்கள் எல்லாம் இருக்குது.
வடகங்கள், முட முடக்கத்தான் வடகம் இருக்கு. சிறு
வல்லாரை இருக்கு, சிறு குறிஞ்சா இருக்கு.
ஆ அங்கே கிடக்கிற எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
அக்கா கற்பனை இருக்கு.
ஓகே கரெக்ட்.
ஓ
ஓகே, இந்த வல்லார வடகம் இருக்கு. இது முடக்கத்தான், இது சிறுகுறிஞ்சா வடகம்.
முடக்கத்தான், இது சிறு குறிஞ்சா.
இந்த ஆரோக்கியமான இதெல்லாம் எல்லாமே இருக்கு.
ஆ
கூட அந்த வெளிநாட்டுக்காரன் கூட இது விரும்பி வேண்டுவீங்க. வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்து வேண்டிக் கொள்ளாம என்ன.
இங்கே இந்த தட்டு வடை இதெல்லாம் இந்த வீட்டில் செய்கிற ஆக்கள் தான் நல்லா இருக்கும் சாப்பிட.
தட்டை வடை ஆ நல்லா இருக்கும். என்ன ஓகே ஓகே.
உங்களுக்கு கிளாஸ் இல்லையா?
பட் இந்த இஞ்சாலயம் இருக்குது பாருங்க. இஞ்சாலயம் வந்த இது தெரியுமா? அது நல்லா இருக்கும். விருப்பமா உனக்கு?
வாங்க வாங்க.
ஆ விருப்பமா?
ம்
கருவாட்டு இருக்கு. இந்த விருப்பமா?
ம்
முறுக்கு விருப்பமா?
ம் முழுக்க சாப்பாடு ஜாமான் என்னண்டா?
புருட்டோ முழுக்க விருப்பம் என்ன? சரி, நான் வேண்டி சாப்பிட்டு போ நீ. அக்கா எங்களுக்கு ரெண்டு பதநீர் தருவீங்களா? என்ன அடிக்கிற வெயிலுக்கு ஆரோக்கியமாக ஒரு பானம் குடிக்கணும்னு சொன்னால் பதநீர் ஒன்று தான் இருக்குது. இளநீ பதநீர் ரெண்டும் தான். சோடா காதில் விட்டுட்டு இது வண்டி வடிவாக குடிக்கலாம் தாராளமாக. என்ன விலையாக்கா பதநீர் ஒரு கப்?
ஒரு கப் நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா. என்ன? ஆ ஒடியல்மா புழுக்கொடியல்மா இருக்குன்னு அதுகளும் இந்த கீழே இருக்கு பாருங்க. ஒடியல்மா புழுக்கொடியல்மா எல்லாமே இருக்குது. அது பனை சார்ந்த உற்பத்தி உங்களுக்கு என்ன தேவையோ வந்தீங்கன்னா சரி. ஏன்னா இங்கே பட் அந்த போத்திருக்கிறது என்ன பானி பனம் என்ன பனம்பானியோ பனம்பானியோ அது வேற டெங்கா இப்போ.
பனம்பானியோ
ஓகே.
பனம்பானி ஜோக்கர் தயிர்களுக்கும் பாவிக்கலாம்.
ஆ
மற்ற மூலிகை இந்த வருத்தங்களுக்கு மருந்துக்கு மிஸ் பண்ணலாம். புட்டுகள் களிகள் எல்லாத்துக்கும் பாவிக்கலாம். இது கழிவே இல்லை.
ஆ எல்லா வெத்தக்காரும் பாவிக்கலாம், என்னத்துக்கும் பாவிக்கலாம். என்ன பனம் பானி இது என்ன விலை?
ஓ
இது முந்நூற்றி எண்பது ரூபா.
இது முந்நூற்றி எண்பது ரூபா அடிச்சிருக்கு, முந்நூற்றி இருபது ரூபா கொடுப்போம். இது பனம்பழம் கோடிய.
ஆ பனம்பழ கோடி, பனம்பழ ஜூஸ், பனம்பழ பானம்.
ம் ம்
இது நூற்றி இருபது ரூபா என்ன?
ம் இங்கே இதை இதுதான் இது தண்ணி மிக்ஸ் பண்ணி குடி குடிக்கணும்.
ஓகே. இது ஆ
இது நெல்லிக்கு ரசம் குடிக்கிற மாதிரி.
ஆ ஆ பனங்களி கோடியல். ஆ இதெல்லாம் வந்து ஆரோக்கியம். பனை பனை சார்ந்த உற்பத்திகள் எல்லாமே சத்து தான், அவ்வளோத்துக்கு நல்லா. அதிலே எப்படி கோடியல் எல்லாம் இந்த வெயில் காலத்துக்கு கரைச்சி குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் என்ன குடிக்க போறோம்னு சொன்னால் பதநீர் குடிக்க போகிறோம் என்ன. அதை குடிச்சிட்டு அதையும் குடிப்போம் என்ன. நான் வந்தது என்னத்துக்கும் செய்கிற வேலை என்னத்துக்கும் என்ன.
நம்ம அதை நிறைய தடவை வந்து குடிச்சிருக்கோம். அந்த குடிக்க அந்த பனையின் டேஸ்ட் ஒன்று வருமே, அந்த பனை மரம் அந்த பாலின் ஆ நொங்கு கிட்டத்தட்ட அந்த அது டேஸ்ட் தான்.
நொங்கு குடிச்ச மாதிரி இருக்கு.
இனிப்பாக நல்ல இனிப்பாக இருக்குது. இது சுவர்கார் குடிக்கலாமாக்கா?
ஓ, எல்லாருமே கொடுங்க. சுவர்க்காரா பனங்கட்டி சாப்பிடுங்க. இல்லை கலப்படம் இல்லை தானே, இயற்கையாக வர்றதுதான்.
ம் சரி, இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே பார்த்து வேண்டிக் கொள்ளாம என்ன போமா நாங்கள்? ஓகே சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பனங்கட்டி செய்கிற முறை, அதாவது ஆரம்பத்திலேருந்து எப்படி அந்த பதநீர் கொண்டு வந்து அதை வடிகட்டி அதுக்கு பிறகு பசங்க அதை காய்ச்சி, அதாவது சூப்பர் பாஸ்பேட் விட்டு காய்ச்சி, அதுக்கு பிறகு அதுல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கொண்ட ஒரு இதுக்குள்ள விட்டு அதுக்கு வடிகட்டி, அந்த வடிகட்டினதை பார்த்தீங்கன்னா திருப்ப எடுத்து அதை தான் பானியாக காய்ச்சி பனங்கட்டி உற்பத்தி செய்யணும். என்ன இந்த படிமுறை பார்த்துருப்பீங்க, நீங்கள் வடிவை பார்த்துருப்பீங்க, நாங்களாம் கஷ்டப்பட்டோம். ஏன்னா உண்மையிலே அந்த வேலை செய்கிறாங்களே நாங்கள் ஒரு சல்யூட். ஏன்னு சொன்னால் அவ்வளவு வெக்க, அவ்வளவு கஷ்டம், புகை அவ்வளவு இப்போ நிற்கவே இல்லை.
நிற்கவே இல்லை.
அதில் பழகி இருக்கும். இருந்தாலும் ஆரம்பத்தில் கூட கஷ்டப்பட்டுருக்கோம். நம்ம எங்களுக்கு ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்குமா, ஒரு ஒரு மூன்று மணி நேரம் இருக்கும்.
ஓ, அதுக்கு குறைவு தான் நாங்கள் நிற்க.
நாங்கள் வீடியோ எடுக்க வந்து இந்த மூன்று மணி நேரம் நாங்களும் சரியாக கஷ்டப்பட்டு நிற்கவே இல்லை. ஓடி ஓடி தெரியும், ஃபோன் ஹீட் ஆகி ஃபோனே ஆஃப் ஆகிட்டேன்.
ம்
ஆஃப் ஆகல இந்த டெம்பரேச்சர் இஷ்யூன்னு சொல்லி ஃபோன் வீடியோ எடுக்கவே விடுது இல்லை. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் எடுத்துறாங்க.
ம்
பார்க்குற நீங்கள் ஒன்றுமே செய்யல, முழுமையாக பார்த்தாலே காணும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொன்னீங்கன்னா எங்களை சொட்டு சந்தோஷமா இருக்கும். என்ன மற்றது இந்த பனங்கட்டிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்டத்தரிப்பு இந்த கடைகளில் வந்து வேண்டிக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சில சில கடையில் விற்பனை செய்யணும். என்ன அதில் பார்த்து இந்த இந்த லேபிள் எல்லாம் காட்டிக்கொள்ளலாம், நீங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளலாம்.
ம் மற்ற என்னென்னு சொல்லி சொன்னால் இவேண்ட இப்போ சில இடங்கள்ல வந்து கலப்படங்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கலப்படங்கள் ஒன்றுமே இல்லை.
இல்லை அதான் நாங்கள் ம் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து முடிய மட்டும் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கோம் எப்படி செய்யணும்னு சொல்லி.
அப்படியே ஒரு பியூராக தான் செய்துட்டு இருக்கணும். அப்போ நீங்கள் அதை பார்த்து வாங்கலாம்.
அதாவது அந்த சூப்பர் பாஸ்பேட் அது மட்டும் தான் பஸ் அதில் கலக்கணும், வேறு எதுவுமே கலக்க இல்லை. நானே நேரடியாக பார்த்து கொண்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னு சொல்லி நீங்கள் நம்பி வந்து பண்ணல. நானும் எங்கள் வீட்டு தேவைக்கு இல்லாட்டி யாருக்கு அனுப்பணும்னு சொன்னால் இங்கே வந்து பண்ணுறேன் சொன்னால் அந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மை இருக்குது. மற்றது அந்த குவாலிட்டியும் தெரியும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியும். என்ன சில இடங்களில் அந்த எல்லா இடமும் இல்லை, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாக்களை வந்து கலப்படம் செய்வேன். அந்த ரெண்டா கணக்கு உற்பத்தி செய்யக்க அந்த வேண்ட லாப நோக்கத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா கலப்படம் செய்வினோம்.
கலப்படம் இல்லை.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி எந்த நோக்கமுமே இல்லை. அதால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உண்மையான கலப்படம் இல்லாத பனங்கட்டி விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களுமே இருக்கேன், அதில் வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
ம் ம்
எப்படி அந்த அனுபவம் உங்களுக்கு?
உண்மையாக வந்து ஒரு கொஞ்ச நேரம் நிற்கவே இல்லாமல் இருக்கிற இந்த கண் இல்லாமல் எரியுதுன்றது மற்ற
நான் கூடி கொஞ்சம் நிற்கிறேன் சரியா உள்ளுக்கு ஒருத்தன் டே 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 போனா என்ன இல்லை வந்து இருந்துட்டான், அந்த அதில் வந்து இருந்துட்டான். அந்த
அதுக்கு மண்டையெல்லாம் அப்படியே விரைக்கு. அதுக்கு எனக்கு என்னென்னு சொல்ல கண் ஒரு பக்கம் எரியுது, அப்படியே தடிமன் ஆக்குற மாதிரி இருக்குது, மண்டையெல்லாம் அப்படியே விரைக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது.
மற்றது அதான் யாழ்ப்பாணம் இப்போ பயங்கர வெயில், இதுக்குள்ள இந்த வெக்கை ரெண்டு செய்ய உண்மையாக கஷ்டமாக இருக்குது. மற்றது உண்மையாக அவைகளுக்கு அண்ணாக்கள் பாராட்டி கொள்ளணும். என்ன அவையில உங்களை ஃப்ரெண்ட்லியாக கழிச்சு எல்லா விஷயங்களும் உங்களை சொல்லி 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 இப்படி செய்யறது அப்படி செய்யறதுன்னு சொல்லி சொல்லி தந்த உண்மையாக இந்த அனுமதி தந்ததுக்கு மற்ற இந்த வேலை செய்ய ஊழியர் எல்லாருக்குமே நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம் அதான்.
என்ன அவ இல்லாட்டி இந்த வீடியோ எடுத்துருக்க முடியாது.
நன்றி.
மற்ற பார்க்குற நீங்களும் மறக்காங்க எங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு எங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. என்ன வீடியோ முடிப்போமா?
ம் வீடியோ முடிப்போம்.
சரி ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ks shankar YouTube subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.